நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் நாளை விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இறுதியாக ஹத்தீப் அவர்கள் ஓதிய வசனம் என்ன? ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரஹ் வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரஹ். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரஹ். ஒரு நன்மை அது அணுவளவாக இருந்தாலும் அதை ஒரு மனிதன் செய்தால் அதனுடைய விளைவை நாளை மறுமை பார்க்கத்தான் இருக்கின்றான். அதே நேரத்திலே தீன்மை அணுவளவாக கொஞ்சமானதாக இருந்தாலும் நாளை அதனுடைய விளைவை, தீன்மையை, அதனுடைய தண்டனையை நாளை பார்க்கத்தான் செய்கின்றான் என்று இரண்டாவது ரக்காத்திலே ஹத்தீப் அவர்கள் ஜும்மாவில் ஓதின வளமையாக நாங்கள் கேட்கக்கூடியது என்ன? சூரத்து அல் காஷியா, ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியா. மறுமை நாள் பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி கடைசி வசனம் அந்த நேரத்தில் நான் நினைச்சேன், இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். இன்ன இலைனா இயாபஹும், நிச்சயமாக அவர்கள் மீண்டு வருவது எங்களிடத்திலே தான். சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும், அவர்களை விசாரிப்பதும் எங்களை சார்ந்தது. எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு அந்த நேரத்தில், அட எத்தனை ஆயிரம் தடவை இந்த வசனத்தை நான் கேட்டிருப்போம். ஒவ்வொரு ஜும்மாவில் கேட்குறோமா இல்லையா? வருடத்தில் ஐம்பது வாரங்கள் என்று சராசரி வச்சுக்கொண்டோன்னு சொன்னால் பத்து வருடத்தில் ஐநூறு தடவைகள், இருபது வருடம் ஜும்மா தொழுதிருந்தால் ஆயிரம் தடவைகள், முப்பது வருடம் என்று சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு தடவைகள், இத்தனை பல்லாயிரம் தடவைகள் இந்த வசனம் ஓத கேட்கின்றோமே, எங்களுடைய உள்ளத்தை இது தொட்டதா? இன்ன இலைனா இயாபஹும், நிச்சயமாக அவர்களுடைய வருகை எங்களிடத்தில் இருக்கின்றது. மீண்டு வரக்கூடிய இடம் அல்லாஹ்விடத்திலே, அந்த ரப்பிடத்திலே, ரஹ்மானிடத்திலே நாங்கள் மீண்டு செல்ல இருக்கின்றோம். சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும், அதற்கு பின்னால் விசாரணைக்கு நாங்கள் உட்படுத்தப்படுவோம். ஆகவே சோர்களே, இந்த விடயங்களை ஒரு மனிதன் உள்ளத்திலே நிறுத்த வேண்டும். உலகத்துடைய ஆசைகள், உலகத்துடைய தேவைகள் மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும், அது அவைகளுக்கு முடிவு கிடையாது. ஆனாலும் ஒரு மனிதன் அவனுடைய இலக்கை மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் ஒரு மனிதன் அவனுடைய இலக்கை மறந்துவிடக்கூடாது. நான் சுவர்க்கம் தான் என்னுடைய கடைசி நேரம். ஒரு இமாமிடத்தில் கேட்கப்படுகின்றது, எப்பொழுது உங்களுக்கு நிம்மதி என்று கேட்கப்படுகின்றது. அவர்கள் சொன்னார்கள், இந்தமா அதஉ அவ்வலு அவ்வல கதமி, இந்தமா அதஉ ஊலா கதமைய ஃபில் ஜன்னah, சுவர்க்கத்திலே என்னுடைய முதல் காலை வைக்கும் வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது. சுவர்க்கத்தில் காலை கொண்டு போய் பதிக்கும் வரைக்கும், சுவர்க்கத்தில் உள்ள என்டராகும் வரைக்கும் நிம்மதி கிடையாது. அது வரைக்கும் பயத்தில் தான் இருக்கின்றேன், அது வரைக்கும் பயத்திலும் தடுமாற்றத்திலும் தான் இருக்கின்றேன்.